அறந்தாங்கியில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சங்கமம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் படித்த முன்னாள் மாணவ மாணவியர்கள் ஒன்று கூடி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தாங்கள் ஒன்றாக படித்த பள்ளியினை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் தொழிலதிபரும் ஜிடிஎன் கல்லூரி குழும தலைவருமான ரத்தினம் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கவிஞர் தங்கமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். தற்போது பயின்று வரும் பள்ளி மாணவர்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் மேலும் வரும் கல்வியாண்டில் நடைபெறவுள்ள தேர்வுகளில் வெற்றி பெற்று பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டுமென மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறினர். மேலும் அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தற்போது கல்வி பயிலும் தகுதியுள்ள மாணவர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் கல்வி கட்டணத்துடன் ஜிடிஎன் கல்வி குழுமத்தில் கல்வி பயில வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் கூறினர். அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் செலவில் புதிய கழிப்பறை வசதி மற்றும் சுகாதார வசதிக்கான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி தற்போது அந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. விரைவில் அவை பயன்பாட்டிற்கு வர உள்ளன. அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வரும் அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசாக பேனா வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலகட்டத்தில் அறந்தாங்கி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு விழாவில் மரியாதை செய்யப்பட்டு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. முன்னதாக அனைவரையும் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் பொருளாளர் பெரியசாமி வரவேற்றார். முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் மதிவாணன், செல்லையா அறிமுக உரையாற்றினார்கள். முன்னாள் மாணவர் சங்கத்தின் சண்முகராஜன் அனைவரையும் பாராட்டி பேசினார். விழாவில் திண்டுக்கல் தொழிலதிபரும் ஜிடிஎன் கல்வி குழும தலைவருமான ரத்தினம் தலைமை உரையாற்றினார். இந்நிகழ்வில் கவிஞர் தங்கமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் தாமரை செல்வி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிறைவாக முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் ஓய்வு பெற்ற ஆசிரியை கல்யாணி நன்றியுரை நிகழ்த்தினார்.
ஆ, அந்த கிஃப்ட் அப்படியே கொடுக்குற மாதிரி பிடிங்க. சேர்ந்து சேர்ந்து வாங்க அம்மா, அம்மா சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க சார். கொஞ்சம் அப்படி வெளியில வாங்க. அப்படியே அந்த கிஃப்டை கொடுங்க சார். அப்படியே இங்க பாருங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்படியே இங்க பாருங்க சார். அப்படியே அந்த கிஃப்டை கொடுங்க. அப்படியே இங்க பாருங்க. சால்வை பாத்துங்க. அப்படியே இங்க பாருங்க.
சேர்ந்து வாங்க சார். சார் சேர்ந்து வாங்க. அண்ணா கொஞ்சம் கையை கீழே இருக்கீங்க சார். சீல்டை கொடுங்க அப்படியே சார். சார் அப்படியே இங்கே பாருங்க சார். அப்படியே இங்கே பாருங்க சார். சார் சீல்டை கொடுங்க. அப்படியே இங்கே பாருங்க சார். சீல்டை கொடுங்க சார்.
வளாகத்தை நமது பள்ளியிலே கட்டுவதற்கு அடிக்கோல் நாட்டி அதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதிலும், இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இவ்வளவு நேரத்திலே நம்முடைய மாணவர் கையொலி மூலமாக நன்றிகளை தெரிவி தெரிவி தெரிவிப்பதோடு ஏன்கேட்டா மதிவாணன் இந்த குழுவை ஆரம்பிப்பதற்கு முன்னால் செயல்பட்டு முடிந்தாலும் தினமும் அந்த குழுவிலே ஒரு செய்தியை போட்டு தொடர்ந்து நம்மை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சகோதரி கல்யாணி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை அனைத்து நண்பர்களுக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை எல்லாம் நம்மை பார்ப்பவர்கள் ஒல்லியாக நீ குண்டா சந்தேகம் முடியல பல்வேறு விமர்சனங்கள் நம்மை நோக்கி இருந்தாலும் அதையெல்லாம் மீறி நாம் நம் பிள்ளைகளை ஒரு நல்ல சூழ்நிலைக்கு உருவாக்கிவிட்டு நம்முடைய பேரன் பேத்திகளை கையிலே தூக்கி கொஞ்சி நிற்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் அனைவரும் சந்திக்கக்கூடிய இந்த பெரும் வாய்ப்பு என்பது அனைவருக்குமே வாய்க்காது. அதுவும் நான் மிகவும் முக்கியமான.
நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு தூரம் நீங்க செய்வீங்கன்னு. எங்களுக்காக இந்த அறந்தாங்கியே ஃபிளெக்ஸ் வச்சு எங்களை கௌரவப்படுத்தினதுக்காக உங்க அன்பு குழு தலைவர் என் அன்பு தம்பி அருட்சங்கத்தை குடுகுடுன்னு ஓடி வரும்படி, மேடைக்கு ஓடி வரும்படி அழைக்கிறேன்.
அப்படியே இங்கே பாருங்க. Okay sir, okay sir. அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க.
Sir Ganesan sir.
இங்க பாரியா, டேய், இங்க பாருங்கடா. கல்யாணி நீ நில்லு. ஆ, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என் அன்பு மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். இரண்டாவது, நான் நினைத்ததுண்டு, செய்தித்தாள்களை படிக்கும் பொழுது நம்ம நம் பள்ளியிலும் நிறைய மாணவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். ஆனால் யாருமே முன்னாள் மாணவர்கள் என்ற வார்த்தைகளை யாரும் கூறவில்லை என்று அங்கலாய்ப்பு மனதில் உண்டு. அது இப்பொழுது நிறைவேற்றியாகிவிட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் என் இந்த பள்ளியையும் என் அன்பு மாணவர்களையும் நான் என்றும் மறக்க மாட்டேன். நான் விளையாட்டாகவே சொல்லுவேன், நான் அறந்தாங்கியில் சம்பாதித்தது என் பிள்ளைகள், அவர்கள்தான் என்ற ஒரு ஆவல், அன்பு, ஆசைகள் எப்பொழுதுமே என் மனதில் உண்டு. இந்த பொறுப்பை கொடுக்கும் பொழுது நான் யோசித்தேன், என்னால் வர முடியுமா என்று. அப்பொழுது கல்யாணியும் சூரியகுமாரியும் மாணவர்களை கோயம்புத்தூரிலேயே தயார் செய்து என்னை இங்கு வரவழைத்து என்னை பாராட்டியதற்கும் என் அன்பு சகோதரர்களை சந்திக்க வைத்ததற்கும் உங்கள் அனைவரையும் என்னை ஆசை தீர பார்க்க வைத்ததற்கும் அனைத்து இனிய உள்ளங்களுக்கும் என் அன்பான ஆசையை, வணக்கத்தை, நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
சார் அவன் தான் சார் கூட்டு போனான், சார் அவன் தான் சார் கூட்டு போனான், அவன் தான் சார் கூட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பழிய போட்டு ஒவ்வொருத்தரா போனோம். அவங்க சொல்றாங்க, டேய் ஒருதலை ராகத்துல வர்ற அந்த பொண்ணு மாதிரி தான்டா அந்த பொண்ணு, டேய் ஒருதலை ராகத்துல அந்த பொண்ணு மாதிரி தான்டா அந்த பொண்ணுன்னு கிளாஸ்மேட்டை பூரா அவன் அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த அலைகள் ஓய்வுல ஒவ்வொன்னு அந்த நினைவுகள் அப்படியே மீண்டெழுந்து வர்றதுதான் அந்த வாழ்க்கை. அந்த வகையில ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வா நடத்தி ஒரு நல்ல நாள்ல ஒரு மண்டபத்துல ஒரு உணவோட உணர்வோட, இந்த உணவோட இருக்கிறது மட்டுமல்ல உணர்வோட இருக்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை, பாராட்டுக்களை சொல்லி நிறைவு செய்து மீண்டும் சந்திப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து சிறுத்தை.
அப்படியே இங்க பாருங்க.
இடங்களிலும் ஏதாவது பொது நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற பொழுது இன்றைக்கு தமிழகம் அறிந்த ஒரு பேச்சாளராக இருக்கக்கூடிய சகோதரர் தங்கமூர்த்தி அவர்கள் எங்களோடு எங்களுக்கு அடுத்து அறந்தாங்கி அரசு பள்ளியிலே படித்த மாணவர் என்று பெருமையோடு நாங்கள் சொல்லிக் கொள்வது வழக்கம். இருக்குமே ஆனால் இரண்டு பேரும் இரண்டு தாய் தந்தையர்களை இழந்தவர்கள் அல்லது சிங்கிள் பேரண்ட் இது மாதிரி ஏதாவது அல்லது ஏதாவது பிரக்ஞானந்தா மாதிரி குகேஷ் மாதிரி ஏதாவது உங்களுடைய extra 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 curricular activities ஏதாவது நீங்கள் வெற்றி பெற்றீர்களானால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டிலே மிகச்சிறந்த வீரராக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு முழுவதுமாக கட்டணமின்றி சேர்த்துக் கொள்ளப்படுவீர்கள் என்கின்ற செய்தியை சொல்லி இந்த அமைப்பானது எங்களுக்கு பிறகும் எங்களுடைய காலத்திற்கு பின்பும் நீங்கள் எல்லாம் முன்னாள் மாணவர் சங்கமாக வருகின்ற பொழுதும் எங்களை விட மிகச்சிறப்பாக இந்த சங்கத்திலே நீங்கள் இணைத்துக் கொண்டு உங்களை இணைத்துக் கொண்டு இந்த பள்ளிக்கு பல்வேறு சிறப்பான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல நாங்க யாரும் ஒரு அரசியல்வாதியாகவோ முதலமைச்சராகவோ இல்லை. அது போன்ற ஒரு பணியை அறந்தாங்கி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய நீங்கள் அமைச்சர்களாகவோ முதலமைச்சராகவோ இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாகவோ உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாகவோ வந்து இந்த நாட்டை நீங்கள் ஆள வேண்டும். அதை நாங்கள் பார்க்கின்ற வரை இருக்க வேண்டும். இந்த பள்ளிக்கு நாங்கள் வர வேண்டும். எனவே இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறந்தாங்கி குறிப்பா எல்லாருமே ஒவ்வொரு களப்பணி ஆற்றியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஒரு திண்டுக்கல்ல அங்குலாசுல அங்குலாசுல ஒரு வாசகம் எழுதி போட்டிருப்பாங்க, ஏவா மைந்தன் மூவா மருந்து சுடர் விளக்காயினும் தூண்டுவோர் வேண்டும்னு. அந்த அடிப்படையில எங்களை எல்லாம் இரவு பகல் பாராது அடிக்கடி இந்த வேலை இப்படி இருக்கிறது, அந்த வேலையில தொய்வு இருக்கிறது, இன்றைக்கு அறந்தாங்கி பள்ளியிலே மழை பெய்து இருக்கிறது, பனி பெய்து இருக்கிறது, வெயில் அடித்திருக்கிறது, இரண்டு மாணவர்களுக்கு சளி பிடித்திருக்கிறது என்கின்ற வகையில பல்வேறு விஷயங்களை சொல்லி எங்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து தொடர்ச்சியாக உதவி புரிகின்ற எங்களுடைய அமைப்பிலே பல்வேறு நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரியசாமி, செல்லையா, இன்னும் இந்த அறந்தாங்கியில இருக்கக்கூடிய ஏனைய நண்பர்கள், அதை போல அருமை சகோதரி கலைவாணி, அவங்களுக்கு இன்னொரு பொறுப்பு கூட இருக்கு. யாரு எங்க பேட்சில அல்லது இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவர்கள் வருகின்ற பொழுது வருகின்ற பொழுது அவர்களுக்கு உணவளித்து உறைவிடம் கொடுத்து எங்களை எல்லாம் சீராட்டி பாராட்டி அடைக்கலம் வழங்குகிற அருமை சகோதரி கல்யாணி அவர்களையும் இந்த நேரத்தில் அவருடைய பெரிய உழைப்பை, அது உங்களை போல ஒரு பள்ளியினுடைய ஆசிரியர் பெருந்தகையாக இருப்பதனால் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில எங்களையும் ஒரு பொருட்டாக கருதி எங்களை அழைத்து அல்லது நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அனுமதியை வழங்கிய இந்த பள்ளியினுடைய மேலாண்மை குழு, அதே போல பெற்றோர் ஆசிரியர் கழகம், தலைமை ஆசிரியர், ஏனைய ஆசிரியர் பெருமக்கள், ஏனைய இந்த பள்ளியில குறிப்பாக விளையாட்டு ஆசிரியர், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தார்ந்த மனமொத்த நன்றிகளை சொல்லி இந்த நிகழ்விலே யாருடைய பெயரையாவது நான் விடுபட்டோ சொல்லாமலோ இருந்திருந்தால் நான் உங்களுடைய ஒவ்வொருவருடைய பெயரையும் விழித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
பாரு. தம்பி, இங்க பாருப்பா.
சார் பாருங்க சார்.
சார் பெரியசாமி சார் கொஞ்சம் உள்ள வாங்க. பெரியசாமி சார், சார் ஆங்கில ஆசிரியர் பெரியசாமி சார், சார் ஆங்கில ஆசிரியர் பெரியசாமி சார் வாங்க சார், வாங்க அங்கிட்டு வாங்க சார்.